ராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐம்பத்தி மூன்றாவது வட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பகுதி. ஒரு காலத்தில் வந்து அடிப்படை வசதிகளே கிடையாது. அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான் இங்கே வந்து தெருவிளக்கு, சாலை வசதி, மின் வசதி, அதே போல மழைநீர் செல்லக்கூடிய வசதி. இப்போ கடந்த காலங்களில் மழை பெஞ்சா தண்ணி நின்றுடும். ஆனால் இப்போ அந்த சூழ்நிலை இல்லாத அளவுக்கு இங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து கடந்த மழை என்பது வந்து பெருவெள்ளம் வந்து முழுகிய பகுதி இது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து இங்கே கூட்டு வந்து எல்லாவற்றையும் வந்து காண்பித்து அந்த அடிப்படையில் ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் போட்டு கம்ப்ளீட்டாக வந்து பக்கிங்ஹாம் கடலில் அந்த தண்ணீர், அதாவது மழை தண்ணீர் போய் விழுற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ஸோ எந்த நிலையில வந்து இனிமேல் வந்து நம்முடைய இந்த சீனிவாசபுரம் போஜராஜ பகுதியை பொறுத்தவரை மழை தண்ணீர் தேங்கிக்காது. ரெண்டாவது, தெருவிளக்குகள் அதிகமாக நிலையிலும் கூட இங்கே வந்து ஒரு ஜங்ஷன்றதுனால வந்து ஒரு ஹைமாஸ் லேம்ப் வந்து போடணும்னு சொல்லிட்டு இது வந்து சோலார் ஹைமாஸ் லேம்ப் இது. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக சாயந்தரம்னா எரிஞ்சிரும்.
காலையில் வந்து ஆஃப் ஆயிடாது. அந்த மாதிரி இது அஞ்சு லட்சம் ரூபா வந்து இதனுடைய காஸ்ட். இது இது எங்களுடைய சொந்த நிதியிலிருந்து இன்றைக்கு வந்து இந்த ஊர் மக்களுக்காக அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க போடப்பட்டது.
இது சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து உங்களோட சொந்த
இல்லை, இது சொந்த நிதியிலிருந்து போடப்பட்டது. ஆமா, எங்களுக்கு என்னன்னா பொதுவாகவே இது வந்து நான் ஆரம்ப காலத்துல சொல்லியிருந்த மாதிரி உண்மை. அது அந்த வாட்டர் கரண்ட், கடலுடைய நீரோட்டம் காரணமாக வந்து அது வந்து அந்த நீரோட்டத்தின் வழியா போகும்போது அந்த மியான்மர் அந்த மாதிரி பகுதிகளில் போயிருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அங்கெல்லாம் நாங்கள் சொன்னதுனால அந்த நேவி வந்து அலர்ட்டா வந்து எங்களுடைய கருத்தை ஏற்றுக்கிட்டு, தமிழ்நாடு அரசோட கருத்தை ஏற்றுக்கிட்டு, மத்திய அரசோட கருத்தை ஏற்றுட்டு, வெளியுறவுத்துறை அமைச்சர் கருத்தை ஏற்றுட்டு அலர்ட்டா இருந்தனால அவங்க வந்து கண்டுபிடிச்சு அவங்க கொண்டு போய் கரைக்கு சேர்த்தாங்க. கரைக்கு சேர்த்து கரைக்கு சேர்த்து அதன் அடிப்படையில் வந்து அவங்களுடைய உடனே உடனே எங்களுக்கு வந்து தகவல் கிடைச்சதுனால நாங்கள் உடனே சொல்லிட்டோம், உடனடியாக நீங்கள் கொண்டு வரணும். ஸோ அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை ஒன்று ஃபர்ஸ்ட், ரெண்டாவது அவங்களுக்கு கொரோனா டெஸ்ட் எடுக்கணும், மூணாவது அவங்க உடல்நிலை வந்து கொண்டு வர்ற அளவுக்கு வந்து கடல் பயணம் மறுபடியும் வந்து வரணும் மியான்மர்லேருந்து சென்னைக்கு. அது வந்து ஏன்னா க ஆகாய வழியாக வர முடியாது, ஏன்னா இது ஃப்ளைட் மூலமாக கார்நாடகம்னா ஃப்ளைட் இல்லை. ஆனால் கடல் வழியாக வரணும்னா அந்த நேவியை பொறுத்தவரையில் அவங்க வந்து Myanmar navy, Burma navy, coast guard நம்ம கோஸ்ட் கார்டு ஒப்படைச்சோம் அந்த பார்டரில். ஸோ அந்த பயணம் வந்து வரும்போது கடலோட சீற்றம் அதிகமாகி வாட்டர் கரண்ட் அதிகமாகி இப்போ வெதர் சீசன்றதுனால இப்போ வந்து இப்போ சூழ்நிலைக்கு கொண்டு வர முடியாது. இந்த இந்த பருவ நிலை வந்து கொஞ்சம் வந்து சீற்றெல்லாம் குறைஞ்ச பிறகு கண்டிப்பாக அவங்களை கொண்டு வர முடியாது. அது வரல அவங்க பத்திரமா இருந்தாங்க. இடையில என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பருவநிலை மாற்றம் காரணமா அங்க வந்து காற்றின் வேகம் காரணமா இவங்க போன போட்டு என்ன ஆயிடுச்சு, ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்ட போது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க, லோக்கல் படகு எடுத்துன்னு போயிட்டு அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அந்த ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் அதுல பாபு, இன்னொருத்தர் அது என்னாச்சு, காற்றின் வேகம் காரணமா கடல்ல விழுந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து திருப்பி படகு ஏற்றாரு. அந்த பாபுன்ற மீனவர் மட்டும் மிஸ்ஸிங்கு. ஸோ அந்த மீனவர் வந்து இன்டென்சிவா தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட சேர்த்து ஒன்பது பேரா வரணும் அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்கோம். கண்டிப்பா நிச்சயமா வந்து அவரும் வந்து கடல்ல வந்து நீந்தி, ஏன்னா நீச்சல் தெரியும் அவருக்கு, இந்த இன்சிடென்ட் கரை கிட்ட தான் வந்து நடந்திருக்கு. அதனால அவர் வந்து கரை வந்து நீந்தி சேர்ந்திருக்கலாம். அதில் பக்கத்துல இருக்கிற கிராமங்கள், அதே போல பர்மா வந்து காடுன்றதுனால அந்த பகுதியெல்லாம் கூட நீங்க தேடி பாருங்கன்னு சொல்லி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அவங்கள வந்து இன்டென்சிவா பார்த்துட்டு இருக்காங்க. நாங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். எப்பயுமே வந்து மக்களோடு மக்களாக இருந்து கொண்டாடுற இயக்கம் தான் என்னைக்கு மக்கள் இயக்கமா இருக்கும். அது இணையத்தெல்லாம் நம்பி இருந்தா அது இயக்கமே கிடையாது. அது அதுல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்து சேர்க்கிற மாதிரி தான். அது ஓட்டர் லிஸ்ட் வாக்காளர் பட்டியல் பார்த்து சேர்க்கிற மாதிரி தான். அது ஒரு மாயை வந்து இணையத்து மூலமா வந்து சேர்த்திருக்குன்னு சொல்றாங்க. பட் அது அவங்க ஆளுங்களே உட்காந்து இணையத்து மூலமா சேர்த்து தமிழ்நாட்டுல மொத்தமா நாங்க இவ்வளவு கோடி பேர் இருக்கோம். உன்னை கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்க, வாக்காளர் எண்ணிக்கையை விட அதிகமான அளவுக்கு நாங்க தான் இருக்கணும்னு கூட சொன்னா சொல்ல ஆச்சரியப்படுவாங்க.
ஒரு நாளைக்கு சார், ஆனா இந்த ஆன்லைன் முறையில ஆன்லைன் முறையில சேர்க்கை சேர்க்கும் பொழுது குளறுபடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேளாண் வேளாண்மை பசங்க இலக்கு வச்சு
நீங்க சொல்ற மாதிரி எண்ணிக்கை அதிகரிச்சு காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இது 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 என்ன, இது வந்து ஒரு ஒரு ஃபோக்கஸ் பண்றது தான், போகஸா ஃபோக்கஸ் பண்றதுக்கு. எங்க எதிராக வந்து இவ்வளவு பேர் ஏன் அது கட்சிக்காரருக்கு பண்ண தெரியாதா? நீங்க இப்போ வந்து ஒரு டிஎம்கே கிளை செயலாளர் அவருக்கு ஒரு டார்கெட் கொடுத்து நீங்க வந்து இன்டர்நெட்ல வந்து சும்மா நாள ஓட்டர் லிஸ்ட்டை பார்த்து நீங்க வந்து அப்படியே இது பண்ணி பண்ணுங்கன்னா அது பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது அது கிடையாது. இங்க ஃபீல்டில் இருக்கணும், களத்துக்கு போகணும், மக்களுக்கு சேவை செய்யணும், ஆர்வமா வரணும். இன்னைக்கு எங்க கட்சிக்கு ஆர்வமா வராங்க, மெம்பரா வராங்க. இன்னைக்கு எண்ணிக்கை அதிகமாயிட்டு இன்னைக்கு இன்னைக்கு அதிகமாக அதிகமாயிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இணை என்றைக்கும் வந்து கை கொடுக்க போறதில்லை. பொதுவாக வந்து மிரட்டுறதே திமுக தான் எல்லாரையும். மாண்பு முதலமைச்சர் சொன்னது போல மிரட்டு மிரட்டுறதே வந்து மிரட்டுறதே வந்து திமுக தான். அவங்க தான் அதில் எக்ஸ்பர்ட் இதில். அதனால இது வந்து அவங்களெல்லாம் யாரையும் போய் மிரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இதை இதை பொறுத்தவரை வந்து அவர் மேல என்ன அனுதாபத்துக்கு சொன்னாரா, எதுக்கு சொன்னாருன்றது எனக்கு தெரியல. ஆனா பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு, விசாரணை என்பது உண்மை வரும்.